2026 சட்டசபை தேர்தலில் உதயநிதி எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும், 2021 சட்டசபை தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டார். அந்த மாதிரி மீண்டும் சட்டசபை தேர்தலில் உதயநிதி அவர்கள் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியே பெறுவார். இதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்தான் என்பதை ஞாபகப்படுத்த நாம் அனைவரும் முன் உதாரணமாக அமைய வேண்டும். ஏனென்றால் திமுகவின் அடுத்த கட்ட அரசியல் வாரிசாக திமுகவின் மூத்த அமைச்சர்களும் நிர்வாகிகளும் உதயநிதியின் காலிலேயே விழுந்து விட்டார்கள். தற்பொழுது உதயநிதியை இந்த சட்டசபை தேர்தலுடன் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். திமுகவில் யார் வேண்டுமானாலும் வெற்றியடையட்டும், உதயநிதி வெற்றியடைந்து விடக்கூடாது. தேர்தலில் தோல்வியடைய வேண்டும். அதற்கு தவெகவின் உண்மையான தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்ற தகவல் தான் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் மக்களிடம் ஓட்டிற்கு பணத்தை கொடுத்து தான் திமுக வாக்கு வங்கியே அதிகரிக்கும். இது காலகாலமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய நிகழ்வுதான். ஆனால் இந்த முறை மக்களுக்கு திமுக என்னதான் பணத்தை கொடுத்தாலும் திமுகவிற்கு ஓட்டுக்கள் விழாது. உதயநிதி அவர்கள் சேப்பாக்கம் தொகுதியிலேயே விரட்டியடிக்கப்படுவார். மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் களத்தில் தோல்வியே தான் தழுவும். அப்படி தோல்வியை தழுவும் பட்சத்தில் திமுகவிற்கு எதிராகவும் அதிமுகவிற்கு எதிராகவும் மக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆதரித்தால் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசியலில் ஏற்படுத்தும். அந்த மாற்றமானது திமுகவின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். 2026 சட்டசபை தேர்தலில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியையும் விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கிறதா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக சொன்ன வாக்குறுதியே நிறைவேற்றவில்லை. மக்களை மோசமான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு இல்லை. சட்டவிரோத செயலில் ஈடுபடக்கூடிய திமுகவின் தொண்டர்கள் இனியும் திமுக ஆட்சி அமைய வேண்டாம். ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதியின் கதை இந்த சட்டசபை தேர்தலுடன் முடிவடைய வேண்டும், கதை முடிக்கப்பட வேண்டும் என்று தவெகவின் உண்மையான தொண்டர்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.